இப்படித்தான் இன்னும் நிறைய பேர் நினைப்பாங்க, மேடம் நீங்கள் சொல்கிறீங்க, சரி நாங்கள் வந்து காய்ச்சலை வந்து சப்ரஸ் பண்ண மாட்டோம், லூஸ் மோஷனை சப்ரஸ் பண்ண மாட்டோம், அப்போ நாங்கள் காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறோம், நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க, கொஞ்ச நேரத்தில் வந்து காய்ச்சல் வந்து சரியாகுதே அப்படின்னா நீங்களும் வந்து ஆங்கில மருத்துவம் மாதிரி காய்ச்சலை வந்து சப்ரஸ் தானே பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் காய்ச்சலை சப்ரஸ் பண்ணுறதுக்கே கிடையாது. இன்னைக்கு தவறா நிறைய பேர் தவறா வந்து மரபுவழி மருத்துவங்களை கொண்டு போறாங்க. நாங்கள் ஆங்கில மருத்துவம் வந்து எடுத்துக்கிறது இல்லை, ஆனா காய்ச்சல் வந்துருச்சு, சிவியரா காய்ச்சல் இருக்கு, நிறைய சளி இருக்கு, இருமல் இருக்கு, அதை நிறுத்துறதுக்கு கபசூரண குடிநீர் நாட்டு மருந்து கடையில இருந்து பொடி வாங்கி வச்சு குடிக்கிறதும், காய்ச்சலை குறைக்கிறதுக்கு நிலவேம்பு கஷாயம் பொடி வாங்கி குடிக்கிறதோ, இல்லை வேப்பலை அரைச்சி குடிச்சா காய்ச்சல் குறையும் இப்படிங்கிற மாதிரியான கஷாயம் குடிச்சா குறையும் இப்படிங்கிற மாதிரியான தவறான ஒரு விஷயத்த புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இதோடைய விஷயங்கள் வேற. மரபொழி மருத்துவங்கள் என்ன சொல்லுது, அதே மாதிரிதான் எங்களுடைய ஃபோன் ஹீலிங்கும். நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்த உடனே காய்ச்சல் குறையுது அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னா, முறையா நாங்கள் மருத்துவர்கள் இப்போ மக்கள் தானா போய் கபசூரண குடிநீர் குடிக்கிறதோ இல்லை நிலவேம்பு கஷாயம் குடிக்கிறதுங்கிறது அவங்களுடைய தவறான ஒரு பார்வை. நிறைய புத்தகங்கள்லையோ இல்லை டிவியில சொல்றதோ இல்லை வேற மீடியாஸ்ல வாட்ஸ்அப்பில் இல்லை இந்த கூகுளில் பார்த்து கற்றுக்கிட்டு அதை பார்த்துட்டு காய்ச்சல் அப்படின்னாலே இந்த நிலவேம்பு கஷாயம் தான், கபசூர்ண சளினா கபசூர்ண குடிநீர் தான் குடிக்கணும், வயிற்றால போகிறது அப்படின்னா அதுக்கு ஏதோ ஒரு சீரக தண்ணி குடிக்கிறது இப்படின்னு பொதுவான மருத்துவ முறையை தவறாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது மிக மிக தவறான விஷயம். முறையாக மருத்துவர்கிட்ட, அந்த சித்த மருத்துவர்கிட்ட முறையாக போய் நாடியை பார்த்து சிகிச்சை கொடுக்கணும். எதனால் காய்ச்சல் வந்தது, எதனால் வயிற்றுப்போக்கு வந்தது, எதனால் சளி வந்தது அப்படிங்கிறதுக்கான சரியான ரீசன் தேடி அதற்கான முறையான அந்த உடம்புக்கு தேவையான அளவுகோல் எடை நாடி என்ற இடத்துல இருந்து சிகிச்சை கொடுத்தாதான் அந்த உடம்புல வேலை செய்யும். அது வாதத்தினால ஏற்பட்ட தொந்தரவா, பித்தத்தினால் ஏற்பட்ட தொந்தரவா, இல்லை கபத்தினால் ஏற்பட்ட தொந்தரவான்றதை நாடியை பார்த்து தான் அவங்க கொடுப்பாங்க. சரியான மருத்துவ முறை அதுதான். அந்த உடம்பு குளிர்ச்சி தன்மையில இருக்கா, வெப்பத்தன்மையில இருக்கான்னு பார்த்துட்டு அதற்கேற்ற மருந்தை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பொதுவான மருந்து உடலுக்கு எதிரானது. ஆனா நாங்க எங்ககிட்ட பண்ற பேஷண்ட்ஸ் ஃபோன் பண்ணியோ இல்லை நேர்ல வந்தோ சிகிச்சை எடுக்கிறாங்க, காய்ச்சலுக்குன்னு வராங்க, நாங்க சிகிச்சை கொடுக்குறோம். கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு சரியாகுது அப்படின்னா நாங்க காய்ச்சலாங்க அப்படின்னு நான் கேட்டுட்டு உடனே சிகிச்சை கொடுத்துட மாட்டோம். அவங்க கிட்ட எல்லாத்தையுமே காய்ச்சலா சரி எதனா என்ன அதுக்கு அடுத்த தொந்தரவுகள் கேட்போம். கேட்டறிதல் முறையை ஃபோன் ஹீலிங்ல இருந்தா கேட்போம். நான் நேர்ல வந்தாங்கன்னா நாடியை பார்ப்போம். ஸோ எதனால அவங்களுக்கு என்னென்ன தொந்தரவுகள் இருக்கு அப்படிங்கிறத முழுசா கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கொடுக்குற சிகிச்சை ஃபோன் ஹீலிங்கில் கொடுக்குறதா இருந்தாலோ இல்லை கிளினிக்ல நேராக வந்து சிகிச்சை எடுக்கிறதா இருந்தாலும் அதோடைய ரூட்டுக்கு நாங்கள் கொடுப்போம். அது கொடுக்கும் பொழுது அந்த ரூட் சரியாகி இந்த சிகிச்சை வழியாக கழிவு வேகமாக வந்து அதிகப்படியான காய்ச்சல் கொடுத்து படிப்படியாக குறைஞ்சிடுறதும், இல்லை அந்த பிரச்சனையை வந்து உடல் வேற மாதிரி மாற்றி வெளியேற்றி அந்த கழிவு உடம்புலேருந்து வெளியேறினதுக்கப்புறம் காய்ச்சல் படிப்படியாக இங்கே குறையிறதும் இதுதான் வந்து எங்களுடைய மருத்துவத்தில் இருக்கே ஒழிய காய்ச்சலுக்கு நாங்கள் சிகிச்சை கொடுக்கறதில்ல. போன் ஹீலிங்கில் காய்ச்சல் குறையிறதுக்கான காரணம் குறையிறது அப்படின்னா அதுக்கான காரணம் காய்ச்சலுக்கு நாங்கள் சிகிச்சை கொடுக்கறதுல அப்படி ஒரு சிகிச்சையே அக்குபஞ்சர் மருத்துவத்தில் கிடையாது. காய்ச்சலுக்குன்னு எந்த புள்ளியுமே கிடையாது, தூக்கத்துக்குன்னு எந்த புள்ளியும் கிடையாது, சளிக்குன்னு எந்த புள்ளியும் கிடையாது, வலிக்குன்னு எந்த புள்ளியும் கிடையாது. நாங்கள் கொடுக்கறதெல்லாம் ஆணி வேரான ரூட்டுக்கு தான். அந்த பிரச்சனையை சரிப்படுத்துறதுக்கு உடல் வந்து காய்ச்சலை கொடுத்துருக்குன்னா அதுக்கான ரீசன் இருக்கும் இல்லையா, அந்த ரீசனுக்கு சப்போர்ட் பண்றோம். அந்த கழிவை வெளியேற்றுறதுக்கு நாங்கள் சிகிச்சை வழியாக சப்போர்ட் பண்றோம். உடல் வந்து உடல் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் பலகீனமா இருக்கும் சிகிச்சை இல்லாம. அதாவது அவங்க இயற்கை வாழ்வியலும் பின்பற்ற காலங்கள் இல்லை. ஒரு காலத்துல இதே காய்ச்சல் வந்தாலோ இல்லை வயிற்றுப்போக்கு ஏற்பட்டாலோ எந்த தொந்தரவு வந்தாலோ நம்மளுடைய முன்னோர்களோ நம்ம தாத்தா பாட்டியும் முழு ஓய்வை கொடுத்து பட்டினியே சிறந்த மருந்து அப்படிங்கிற இடத்துல இருந்து அவங்க ஓய்வை மட்டும்தான் பிரதானமாக எடுத்துக்கிட்டு அவங்க அந்த நோயிலேருந்து வெளியே வந்தாங்க, அந்த தொந்தரவுல இருந்து. ஸோ இயற்கை வாழ்வியல் அப்படிங்கிறது அவங்க அன்றாட வாழ்க்கையோட ஒரு பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம். தனியாக அவங்களுக்கு பசிச்சு சாப்பிடுங்கன்னு சொல்ல வேணாம். ஏன்னா அவங்களுக்கு அவங்க கிட்ட வந்து மருத்துவமும் சரி உணவு அப்படிங்கிறதும் ரொம்ப நெருக்கமாக இல்லை. எப்படி அப்படின்னு அதை உணவுன்னு நான் சொல்ற விஷயம், நொறுக்கு தீனி நினைச்சப்ப போய் சாப்பிடணும், டெம்ட் ஆகிற மாதிரியான சூழல்கள் அன்னைக்கு கிடையாது. பசிச்சாதான் சாப்பிடுவாங்க. நீங்க என்ன விதமான உணவுகளை எடுத்துட்டு போய் அவங்கள சாப்பிட சொன்னாலுமே கூட அவங்க அவ்வளோ சீக்கிரம் டெம்ட் ஆக மாட்டாங்க. இது என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். என்னுடைய நான் சொந்தக்காரங்க எல்லாருமே கிராமத்துலேருந்து வந்தவங்க தான், கிராமங்கள்ல இருக்கிறவங்க தான். அவங்கள ஹோட்டலுக்கே கூட்டிட்டு போனா கூட விதவிதமான வகைகளான உணவுகளை கண்ணு முன்னாடி காமிச்சா கூட சாப்பிட மாட்டாங்க. வேணான்னு பஷ்காரமா சொல்லிடுவாங்க அவங்க சொல்ற. ஏன்னா எங்களுக்கு பசி இல்லை, எனக்கு பசி இல்லை, ஒரே வார்த்தை. அதே பசிச்சா அந்த பழைய கஞ்சிக்கு தான் ஓடுவாங்க. அதுதான் அவங்களுக்கான பிடித்தமான உணவா இருந்திருக்கு. நம்ம காட்டுற எந்த உணவுகளுக்கும் அவங்க வந்து அடிமையாக மாட்டாங்க. இதுதான் நம்ம முன்னோர்களோட வாழ்வியலா இருக்கு. ஆனா அதே சமயத்தை நோயுற்ற காலங்கள்லையும் அவங்க அதை கூட குடிக்க மாட்டாங்க. அமைதியா யார் சொன்னாலும் சரி வேணான்னு ஒரே விஷயம், அவங்க நோயிலேருந்து வெளியே வந்து பசிச்சாதான் சாப்பிடுவாங்க. அதனால அவங்களுக்கு தனியா வந்து பசிச்சு சாப்பிடுங்கன்ற ஒரு விஷயத்த சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மருத்துவமும் சரி, அதாவது மருத்துவரை நாடி போறதோ இல்லை ஹாஸ்பிட்டலை தேடி போறதோ அவங்களுக்கு ரொம்ப கிட்ட கிடையாது. எல்லாமே ரொம்ப தொலைவில் இருந்தது. அவங்க அதை வந்து அதனால அவங்க அதை ஒரு சலிப்புல அதெல்லாம் எடுத்துக்கிறது இல்லை. இங்க சிட்டியில அடிக்கொரு மெடிக்கல் ஷாப் இருக்கிற மாதிரி, அடிக்கொரு தெருவுக்கு ஒரு கிளினிக் இருக்கிற மாதிரி கிராமப்புறங்கள்ல இன்றைக்கும் ஹாஸ்பிட்டல்ஸ் நெருக்கமா இல்லை, மருத்துவமனை மெடிக்கல் ஷாப்ஸ் நெருக்கமா இல்லை, லேப் வந்து நெருக்கமா இல்லை. எங்கேயோ ரொம்ப தூரம் காத தூரம் போய் அவங்க சிகிச்சை எடுக்கணும் அப்படின்ற ஒரு சோர்வுனாலேயே அவங்க எடுக்காம இருப்பாங்க. அதுலேயே அவங்க நோயிலேருந்து வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை நான் யோசிக்கிறது இல்லை. அந்த தீவிரமான நிலையில ஹாஸ்பிட்டல் போனாமா அப்படிங்கிறது ஒரு நோய்மை மனம் இல்லையா? நோயுற்ற நேரத்துல ஏதாவது அதுல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறதுல ஒரு இப்ப இருக்க சொல்றேன், இப்ப இருக்கிற கிராமத்துல இருக்கிறவங்க அதனால தேடுவாங்க. அதுவுமே எந்திரிச்சு போறதுக்கு ஒரு சோகம், இவ்வளோ தூரம் பஸ்ஸை பிடிச்சி போய் ஹாஸ்பிட்டல்ல பார்க்கணுமா, அதுவுமே டைமுக்கு பஸ்ஸு, அப்படின்றதுனால அவங்க அதை போகிறதுக்கான ஒரு சோம்பெல்லாம் அவங்க எடுத்துக்காம இருந்துட்டு அதுலேருந்து நோயிலேருந்து வெளியே வர்றதுனால தான் கிராமப்புறங்கள்ல இன்றைக்கும் நான் சிகிச்சை கொடுத்து கிராமப்புறங்களுக்கு போறேன், அங்க இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா அக்குபஞ்சர் மருத்துவம் வேலை செய்யுது. ரொம்ப ஈஸியா அவங்க வந்து வெளியே வந்துடுறாங்க. நோயை பத்தின பெரிய அவங்களுக்கு வந்து பயம் இருக்கிறது இல்லை. சொல்ற விஷயத்த ரொம்ப ஈஸியா ஃபாலோ பண்றாங்க. ஏன் அப்படின்னா பசிச்சு சாப்பிட்றதுன்றது அவங்க அடிப்படையா இருக்கு. ரெண்டாவது பெரிய இந்த மாதிரியான ஜங்க் ஃபுட், அதிகப்படியான ரசாயனங்கள் கலந்துருக்கிற உணவுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அவங்களுக்கு கிடைக்கிறது வீட்டில் இருக்கிற கஞ்சி, கூழ், அரிசி உணவுகள், இந்த மாதிரியான காய்கறிகள், இதுதான் அவங்க கிட்ட நெருக்கமா இருக்கு. அதை தான் அவங்க சாப்பிட்றாங்க, அதை தான் அவங்க விருப்பப்படுறாங்க. இந்த மாதிரியான தேவையில்லாத உணவுகள் நாடி அவங்க போறதும் இல்லை, விருப்பப்படுறதும் இல்லை. இது மாதிரியான லைஃப் ஸ்டைல் இருக்கிறதுனால தான் கிராமப்புறங்கள்ல ரொம்ப ஈஸியாக இந்த ட்ரீட்மெண்ட் வேலை செய்து நோயிலிருந்து ரிசல்ட் ரொம்ப நல்லா தெரியுது. அதனால ஆங்கில மருத்துவத்தை எடுக்க போறதில்லை. அக்குபஞ்சர் மருத்துவத்தை கொடுத்துட்டு வந்தா அதுலயே அவங்க நிற்கிறாங்க. அவங்களுக்கு தேவை குணமாக இருந்தானே. மருத்துவம் ரொம்ப நெருக்கமாக வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஹாஸ்பிட்டல் தூரமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அது வந்து போக வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கு. ரொம்ப முடியாத நேரத்தை கம்பல் பண்ணி இழுத்துட்டு போனால் மட்டும்தான் அதுக்கு போகிறாங்களே ஒழிய ரொட்டீனாக சாதாரண காய்ச்சலுக்கு, இருமலுக்கு, சளிக்கு, வயிற்றுப்போக்குக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது இல்லை. மெடிக்கல் ஷாப்பில் போய் மருந்து எடுத்துக்கிறது. ஆனால் இன்னைக்கு சிட்டியில் இருக்கிறவங்க அடிக்கடி மருத்துவமனைகளுக்கு போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அருகாமையில் மருத்துவம் இருக்குது. கொஞ்ச நேரம் கூட வலியை தாங்கலை, இமீடியட்டாக எந்திரிச்சு போகணும்னா டக்குன்னு போகிறாங்க ஒரு மெடிக்கல் ஷாப்பில். அவன் எக்ஸ்பைரி ஆனதோ எக்ஸ்பைரி ஆகாததோ இல்லை அவன் படித்த அறிவுலேருந்து என்னதையோ ஒரு மருந்து ரொட்டீனாக டாக்டர்ஸ் எழுதி தராங்களா, அதை திருப்பி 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 பார்க்க பார்க்க அவனுக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா, அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துறான். ஆனால் அவன் ரூட்டையும் பார்க்கறது இல்லை, எதனால் வந்ததுன்றதையும் பார்க்கறது இல்லை, இல்லை தன்கிட்ட மாத்திரை இருந்தவங்களுடைய ஹெல்த் மேலே எந்த அக்கறையும் கிடையாது. அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு வந்து பவர்ஃபுல்லான மருந்து கொடுக்கக்கூடாது, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அவங்களுடைய கிட்னி ஃபெயில், அதெல்லாம் அவனுக்கு தேவையில்லை. அவனுக்கு வியாபாரம் ஆகணும், வந்தாங்க கேட்டாங்க கொடுத்தாங்க அனுப்பிடுறான். அதை அவன் அது இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் சில மோசமான மெடிக்கல் ஷாப்பில் வேலை செய்கிற மருந்துகளும் இருக்கிறாங்க. எந்தெந்த மருந்தெல்லாம் ரொம்ப நாளாக ஆயிடுச்சு, வியாபாரமே ஆகாத மருந்தை யார் தலையிலையாவது கட்டுறதுக்கு அப்படியும் கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் தெரியாமல் நம்ம வந்து மெடிக்கல் ஷாப் ரொம்ப கிட்ட இருக்குது, ஹாஸ்பிட்டல் ரொம்ப நெருக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம உடம்ப இழந்துக்கிட்டு இருக்கோம். இதை வந்து ஒரு நல்ல உதாரணத்தோடு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.